ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக நம்ம தமிழகத்தில் எவ்வளோ மழை பெஞ்சதுன்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை நம்ம கரண்ட் சிஎம் வந்து என்னென்ன நடவடிக்கைகளாக எடுத்து கிளியர் பண்ணுற காமெடி வீடியோவும், பிரியா மேடம் வந்து டோராவாகிய தருணமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் எந்த ஒரு பகுதியிலும் வந்து பொதுமக்கள் அப்படி இடமாற்றக்கூடிய சூழல் வந்து இன்னும் ஏற்படலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை. தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை.
தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை.
அதாவது இந்த டோரா எக்ஸ்ப்ளோரான ஒரு கார்ட்டூன் இருக்கும்ல, சுட்டி டிவியில் போட்டு போட்டு அறுத்து எடுப்பாங்க. அந்த கார்ட்டூனில் என்ன நடக்கும்னா, நீங்கள் அங்கே ஏதாவது தண்ணி பார்த்தீங்களா, ஏரி தெரியுதா சொல்லுங்க, ஏரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்கும், டோரா கேட்கும். இவங்க பிரியா அக்கா வந்து ஒரு படி மேலே போய், அப்படி ஒன்று நான் பார்க்கவே இல்லைங்க, தண்ணியே இல்லாத இடத்துல போயிட்டு நீங்கள் கேமராமேனை கூட்டின்னு வந்துட்டு இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எனக்கு புரியலை. சோஷியல் மீடியான்னு ஒன்று ஓப்பன் பண்ணியாவது பார்க்குறீங்களா? அட்லீஸ்ட் உங்களுக்கு சாதகமாக சொல்கிற அந்த நியூஸ் சேனலாவது நீங்கள் பார்க்குறீங்களா? எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ தண்ணி, கப்பலில் போயிட்டு இருக்காங்க, தர்மாக்கோலில் போயிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்க்குறீங்களாக்கா?
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா இல்லை ஏற்கனவே பண்ணிருக்கீங்களா?
இந்த நம்ம ஆளுங்க வருஷம் வருஷம் வந்து பொங்கல் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி வருஷம் வருஷம் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், நோ ரெஸ்பான்ஸ். சிரிச்சே சமாளிக்கிறாருங்க.
சரி.
திராவிட மாடல், திராவிட மாடல் என்ன என்னன்னு கேட்டுட்டு சில பேர் இதுதான்டா திராவிட மாடல், இப்ப போய் புரிஞ்சு.
அது இதுதான். ஐயோ, நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் ஐயா.
கிட்டலாம் இல்லாத ஒண்ணு சீமான் கிட்ட இருக்குங்க அப்படின்னு என்ன சொல்றீங்க?
யாரையும் வந்து ரொம்ப தரைக்குறைவா விமர்சிக்க மாட்டார். இப்ப
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தவங்கம்மான்னு பேசுறான் சார்.
நிஜமாவே இந்த அக்கா நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காங்களான்றதே எனக்கு சந்தேகம் வருது இப்ப.
எல்லாம் எடுத்தோன்னா பாரு.
எப்படியா இருந்தாலும் இது டிஎம்கே தொகுதி. யாராக இருந்தாலும் வந்து யார் நின்னாலும் சரி, யார் போனாலும் சரி, இது வந்து டிஎம்கே தொகுதி. நாங்கள் ஓட்டு போட்டு எப்படின்னா ஜெயிக்க வச்சிருவோம்.
ஐயா அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க ஐயா, அந்த அந்த தொகுதியில தான் எப்படி தண்ணி நிக்குது பாருங்க.
அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே
இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. மலுமட்ட தற்கூரியா இருக்கிறவங்கள வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்றாரு? தண்ணி ஊத்திட்டு இருக்காரு.
மழையில வாட்டர் சப்ளை பண்ணி
மழையில என்னையா வாட்டர் சப்ளை பண்றீங்க?
மழையில எவ்வளவு சின்சியர் பாருங்க நம்மால, பாராட்டணும். அடிக்கிற மழையிலயும் செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க.
That is DMK. Wow, mind blowing. ரொம்ப கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க. தர்மாக்கல்ல போறான்னு சொன்னால இவர் தான். ஏய் ஜாக் ஸ்பாரோ மிஞ்சிட்டேடா டேய். கைஸ் அவ்வளவுதான். கண்ணு மாதிரி போறாரியா. என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க?
காய்ஸ், இதுக்கு பேர் தான் டெக்னாலஜியாவா? ஓ my God, வேற லெவல். ஜேசிபி வச்சு தண்ணியை வந்து கிளியர் பண்றீங்க. நான் ஏதோ சரி ஏதோ மண்ணை வாரின்னு போக போறாங்க அப்படின்னு நினைச்சேன். தண்ணியே வாரின்னு போறீங்க. Super, good idea. படிச்சவங்கலாம் டிஎம்கே கட்சியில இருக்காங்கல்ல, அதனால தான் இப்படி நடக்குது.
நான் உங்களை அங்கிள்னு கூப்பிடலாமா?
ஸ்டாலின் அங்கிள்.
அது என்ன ஸ்ருதிஹாசன் அங்கிள் கூப்பிட்டா மட்டும் ஏத்துக்கிறீங்க, எங்க அண்ணன் விஜய் அண்ணா வந்து அங்கிள் கூப்பிட்டா ஏத்துக்க மாட்டேங்கிறது என்ன கதை சொல்லுங்க.
வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. தலைவர் அவர்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. மதத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த நிச்சயமாக அவங்களுடைய ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் நிச்சயம் அது பலிக்காது.
பொய்யு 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 பொய்யு. இருங்க, நான் இன்னொரு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன்.
இது திராவிட.
விஜய் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா,
தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த போது தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கும் பின்னால் ஜாதி பெயர் போட்டுக் கொள்வதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, ஜாதி பெயரை போட்டுக்கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி. எஸ் ராஜ் சகோதரர் ராஜ் கவுண்டர் வைத்திருக்கக்கூடிய எனக்கு அளித்த திரு ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு, நம்முடைய சகோதரர் ராஜ் பல முயற்சிகளை அவர்கள் அளித்திருக்கிறார்.
நியாயமா இது? ஆக்சுவலா நான் இங்க மியூட் பண்ணிடுவேன். நீங்களே சொல்லுவீங்க எல்லாமே வந்து ஜாதி மதம் மொழி எல்லாம் ஒன்று தான்.
தந்தை பெரியார் அவர்கள்.
அது கடைசியில நீங்களே வந்து அது வந்து அட்ரஸ் பண்ணி அட்ரஸ் பண்ணி சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு அதை சொல்றீங்க? சொல்லாதீங்க.
யார் வந்தா ஆட்சிக்கு நல்லா இருக்கும்?
டிஎம்கே வந்தாங்க.
வாங்கிட்டு போயிட்டாரு.
இல்ல, நாங்க உங்களுக்கே போடுறோம்.
திமுகவுக்கு போடுங்க.
நீங்க நல்லா செய்யுங்க.
இல்ல மக்களுக்கு நல்லா ஸ்டாலின் செய்யறாரா?
மக்களுக்கு நல்லா ஸ்டாலின் செய்யறாரு தான். ஆனா அனுமார் வால் மாதிரி பெருசா போய்கிட்டே இருக்கு. என்ன பண்றாங்க? என்னடா போய்கிட்டே இருக்கு? ஒரு முடிவுக்கு வருமா? என்னையா பண்றீங்க? இங்க பிடிக்கிற தண்ணியை அங்க ஊத்துறதுக்கு அதுக்கு பேசாம அங்கேயே இருந்துட்டு போவேன், பருத்தி மூட்டை பேசாம குடன்லயே இருக்கட்டுமேன்ற மாதிரி இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க.
2026 தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா.
என்னது திருப்பி சொல்லுங்க,
இதேதான் 2026 தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா 2026 தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா.
திருப்பி திருப்பி சொல்லுங்க. முகம் மறைச்சு வராரா?
இதேதான் இதேதான். அது வந்து மகாராஷ்டிரா.
கரெக்டா வந்து வடிவேலைய கணிச்சிட்டாரு. 2026ல நம்ம ஸ்டாலின் ஐயா முகம் மறைச்சு வராராம், முதலமைச்சர் ஆகல, முகம் மறைச்சு வராராம். திருப்பி ரிப்பீட் மோட்ல கேளுங்க. ஓ பாவம், அவ்வளோ கஷ்டப்படுறாரு அந்த தண்ணியில.
என்னதான் இந்த மாதிரி தண்ணியா இருக்கிற இடத்துல வந்து ஃபன் பிஜிஎம் போட்டுட்டு இந்த மாதிரி என்னதான் பார்த்தாலுமே நமக்கு அது ஃபன்னா தெரியாது. ஒரு சில நேரத்துல மக்கள் எவ்வளோ கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்றாங்கன்றத அந்த இடத்துல அது காமிச்சிருது. ஏ அப்படியே இருக்கியா அக்கா? அக்கா கை ஆக்ஷனை பார்த்தீங்களா? ஐயோ அக்கா, மேயர் அக்கா, ஒரே என்டர்டெயின்மெண்ட் தாங்க போங்க.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசில போய் நில்லு.
இல்ல எந்த தைரியத்துல விஜய் அண்ணா நிக்கிற இடத்துல நீங்க நிக்கிறேன்றீங்க?
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசில போய் நில்லு.
ஐயோ போய் தெருவுல தான் நிக்கணும் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஓட்டு போட வாங்க வாங்கன்னு சொல்றதெல்லாம் நாடகம் தான், தெரிஞ்சுக்கங்க. உங்க ஓட்டை காலி பண்ணிட்டு பீகாரிக்கு ஓட்டை கொடுத்து தமிழ்நாட்டை அட்டைய போட போறாங்க.
இந்த பாட்டு எவ்வளவோ பரவாயில்லைங்க.
ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இப்போ ஒரு பாட்டு விட்டாங்க பாருங்க, வருகிறார். ஐயையோ அதை விட இது எவ்வளவோ பரவாயில்லைங்க, ஃபார் ஃபார் பெட்டருங்க.
மழை தண்ணீர் இந்த சாலைகளுக்கு கவலை விட எந்த கவலை? 3 தலைமுறையாக உழைக்கிறது. கருணாநிதி, அதுக்கப்புறம் MK Stalin, அதுக்கப்புறம் வந்துட்டாரா உதயநிதி. இந்த 3 தலைமுறை கருணாநிதி இருக்கும்போது நாங்கள் என்ன தெரியுமா கவலைப்பட்டோம்? என்னடா மழை தண்ணீர் வருது, எப்படி ஆபீஸுக்கு போறது அப்படின்னு கவலைப்பட்டோம். MK Stalin வந்தாரு, என்னடா மழை தண்ணீர் வருது, நம்ம ஓரளவுக்கு காயம் இல்லாம போயிருவோமா, அங்கங்கே குண்டு குழியுமா இருக்குதே. உதயநிதி வந்தாரு, உயிரோட போவோமா, ஃபர்ஸ்ட் மழை தண்ணீர் வந்துருச்சு. அந்த நிலைமைக்கு 3 தலைமுறை ஆக்கி விட்டாங்க. இதோட சேர்த்து கடனையும் ஏற்றி விட்டுருக்காங்க. நீ வந்து தயவுசெய்து இந்த மாதிரி விளம்பரம் போனாதான் கடுப்பு.
உண்மையாதான் சொல்றாரு. சீரியஸா கலைஞர் இருந்த வரைக்குமாச்சு ஏதோவாச்சும் இருந்துச்சு தமிழ்நாடு. எப்போ அது ஸ்டாலின் ஐயா கைக்கு மாறும்போது, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஐயா கைக்கு மாறும்போது, இன்ப நிதி வேற வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவ்வளோதான் செத்து சுண்ணாம்பாக வேண்டியதான் தமிழ்நாடெல்லாம்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்லுவார்கள். அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் என்னைத்தான் குறை சொல்லுவார்கள்.
இல்லை எனக்கு புரியல, மழை பெய்யலைன்னா வெயில் அடிக்குது, கரண்ட்டு பில்லை அதிகமாக்குறீங்க. சரி, அப்போ உங்களை குறை சொல்லாமல் என்னய்யா பண்ணுவோம்? மழை பெய்யுது, மழை ரோட்டில் நல்லா தண்ணி தண்ணியாக நிற்கிது, அதையும் நீங்கள் கிளியர் பண்ண மாட்டீங்க, அதுக்கும் நாங்கள் குறை தான் சொல்லுவோம். எனக்கு புரியலையே. இதில் வேற வெயில் காலத்தில் வேற 10 வாட்டி கரண்ட்டை கட் பண்ணுறீங்க, ஷட் டவுன் பண்ணிடுறீங்க, அப்புறம் என்னய்யா பண்ணுவோம் நாங்கள்? இல்லை என்ன பண்ணுவோம் நான் கேட்குறேன். குறை சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டு மக்கள் என்ன சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா? சும்மா உங்களே சுற்றி சுற்றி வர்றதா எங்களுக்கு வேலையா? இவன் என்ன வந்து என்ன சென்னை ஒண்டர்லால இருக்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான் இந்த பையன்.
ஹலோ, கர்நாடகா சிஎம்ங்களா? தண்ணி ஏதாவது வேணும்னு கேட்டிருந்தீங்களா சார்?
ப்ரோ, நக்கல் ப்ரோ உனக்கு. இப்போ வந்து ஃபைனலாக வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ என்னதான் வந்து இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் நம்ம பார்க்கும்போது எனக்கு சீரியஸாக சிரிப்பு வரலை. நிஜமாக எனக்கு பயமாக தான் இருந்தது. இவங்க கையில் போய் தமிழ்நாடு மாட்டிக்கிட்டு செத்து சுண்ணாம்பா போகிறதுக்கு யாராவது புதுசாக வந்து அவங்க கையில் போகும்போது நிஜமாவே அதுக்கான பெட்டர் வெர்ஷன் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.